வணக்கம் நேயர்களே, இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்றைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பில் ஒரு முக்கிய மாற்றம், ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது என்றே நாம் கூறலாம். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு சம்பவம் இந்த கருத்து கணிப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த கருப்பு இந்த கருத்து கணிப்பை யார் நடத்தினார்கள், இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து சர்வே எடுத்ததில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக கட்சி வழக்கம் போல் அதிக ஓட்டு வங்கிகள், அந்த வாக்கு வங்கிகளை பெற்று முதலமைச்சராக அமர்ந்தாலும், மீண்டும் அவர் அரியணையை ஏறினாலும் அவருக்கு சவாலாக இருக்கக்கூடியது டிவிகே தான். ஆம், டிஎம்கேவா இல்லை டிவிகேவா அப்படின்னு நடிகர் விஜய் அவர்கள், அதாவது இன்றைய அரசியல்வாதி விஜய் அவர்கள் கூறியபடியே நடக்கப் போகிறது. அதிமுக ஒளிந்து கட்டப்பட்டது அப்படின்னு தான் சொல்ல வர்றாங்க கருத்து கணிப்பில். அதாவது வழக்கமே போல் பார்த்தீங்கன்னா திமுகவா அதிமுகவா ஒன்று அது இல்லாட்டி இது, நம்பர் ஒன் நம்பர் டூ இது மாறி மாறி தான் எப்பயுமே இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்பர் டூ அதிமுக நம்பர் டூவில் இனிமேல் இருக்க போகிறதில்ல. இந்த நம்பர் டூக்கு வரப்போகிறது டிவிகே. விஜய் அவர்கள் வரப்போகிறார்கள். தளபதியை வந்து அந்த நாற்காலியில் உட்கார்ந்து த தமிழக சட்டமன்றத்தில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வலம் வரப்போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பில் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு வருகின்ற சட்டசபை தேர்தலில், அடுத்து நடக்க போகிற சட்டமன்றத்திலும் சரி, ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக டிவிகே வருவார். அப்போ மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறது அதிமுக கூட்டணி. என்னதான் bjp ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சாலுமே மக்கள் வந்து டிவிகே உடனான ஒரு கூட்டணி, ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமையலைனாலும் கூட பரவாயில்லை, சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்கிட்டாவது அந் எப்படியோ அந்த டிவிகேக்கு, அதாவது தளபதியின் கட்சியவருக்கு கண்டிப்பாக மவுஸ் இருக்கிறது. ஆனால் அவர் வந்து டேரெக்டாக இந்த இந்த பீரியட்லேயே அவர் வந்து முதல்வராக வர முடியாது. இருந்தாலும் ஒரு பிரதான எதிர்க்கட்சியின் ஒரு தலை எதிர்க்கட்சி தலைவராக வந்து நிற்பார். அதாவது ஆளுங்கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏக்கள் அதிக எம்எல்ஏக்களோ அதுக்கு அடுத்தபடியாக அதிக எம்எல்ஏக்களை கொண்ட கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வரும். டிவிகேக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஏற்பட போகிறது. அது டிவிகேக்கு மட்டுமல்ல, தமிழக வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி புரிந்து வந்தார்கள்.
திமுக அதிமுக அதிமுக திமுக இப்படி இருந்த கட்டத்தில் போய் இனிமே திமுகவுக்கு மாற்றாக ஒரு மாற்று கட்சி வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பில் கூறிவிட்டார்கள். இந்த கருத்து கணிப்பு கண்டிப்பாக நடக்கும். இதுவரை நடந்து முடிந்தது. அனைத்து சட்டமன்ற தேர்தலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கருத்து கணிப்பு கண்டிப்பாக ஓரளவு பளிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது யாருடைய கருத்து கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய லொயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பு தான் இது. இது மே இது போன்ற மேலும் செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.